நாமெல்லாம் விநாயகர் கும்பிடுவோம், முருகன் கோயிலுக்கு போவோம், சிவன் கோயிலுக்கு போவோம், பெருமாள் கோயிலுக்கு போவோம், பட்டத்தரசி அம்மனை கும்பிடுவோம், ஐயனாரை கும்பிடுவோம், கருப்பணசாமி கும்பிடுவோம், காவல் தெய்வங்களை கும்பிடுவோம், மாரியம்மனை, இந்த மாதிரி பல தெய்வங்களை நம்ம கும்பிடுவோம். அப்படி நம்ம போகக்கூடியவங்க நம்ம போய் நம்மளுக்கு விருப்பமான தெய்வம் எந்த தெய்வமோ அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த கோயிலுக்கு வரக்கூடிய எல்லாரும் உட்கார்ந்துக்கிட்டு நம்ம எல்லாம் இந்த கோயில சாமி கும்பிடக்கூடியவங்க, அதனால இந்த சாமி கும்பிடக்கூடிய நாமெல்லாம் இந்த கட்சிக்கு தான் இந்த வருஷம் தேர்தலில் ஓட்டு போடணும் அப்படின்னு என்னைக்காவது நம்ம முடிவு பண்ணியிருக்கிறோமா? இதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னு சொன்னா நம்ம அப்படி பண்ணனது இல்லை. ஏன்னு சொன்னா அரசியல் வேற, ஆன்மீகம் வேற. நாம தெய்வத்தை வந்து வணங்க வர்றது வந்து ஆன்மீக ரீதியத்தான் வர்றோம், அப்படித்தான் நம்ம பார்க்குற அரசியலை கலந்ததில்லை இது வரைக்கும். ஆனா நாட்டில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பத்தி இன்னொரு எதிர்புறமா இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொன்னா, மற்ற மதத்தை சார்ந்தவங்க வந்து அவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு போகும்போது அவங்க இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும் முடிவெடுக்கக்கூடிய கட்டாயத்துக்கு, முடிவெடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப நாம இதெல்லாம் சிந்திக்கணும் இல்லையா? மகளா ஜமாத் அப்படிங்கிற இஸ்லாமிய ஒரு மத அந்த குழு, இஸ்லாமியர்கள் நாம் எல்லாரும் வந்து இந்த முறை திமுகவுக்கு தான் 2026 ஓட்டு போடணும், இது அனைவரும் கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. அப்போ இஸ்லாமியர்கள் பள்ளிவாசலுக்கு போனா அங்க மசூதியில போய் இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் முடிவு பண்றாங்க. கிறிஸ்தவர்கள் அவங்க சர்ச்சில் போய் இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் பாஸ்டர் முடிவு பண்றாரு. அப்ப நாம ஏன் இந்துக்கள் மட்டும் இழுச்சுவாத்தனமா இருக்கணும்? நாம கொஞ்சம் சிந்திக்க வேண்டியது இருக்கு. அவங்க ஏன் அப்படி முடிவு பண்றாங்க, நாம ஏன் அப்படி முடிவு பண்றது இல்லைன்னு சொன்னா, அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் அவங்க மதத்தை வளர்ச்சிக்காக, அவங்க மதத்தை வளர்த்துறதுக்காக இந்த நாட்டுல அவங்க பெரும்பான்மையா மாறணும், அவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கணும், அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே வரணும் அப்படின்னு சொல்லி ஓட்டை மையப்படுத்தி ஓட்டு அரசியல் அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்துக்கள் நாம அவங்க வழிபாட்டு தலம் எல்லாம் அவங்க கையில இருக்கிறதுனால இப்படி ஒரு முடிவு பண்றாங்க. ஆனா நம்மளுடைய வழிபாட்டு தலங்களை அரசாங்க அறநிலைத்துறைங்கிற பேர்ல எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம சாமி கும்பிட்றதுக்கே ரொம்ப சிரமம். அங்க போய் எப்படி நம்ம அரசியல் பேச முடியும்? அப்போ நாம என்னைக்காவது வந்து நம்ம ஒரு பங்காளிகளாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம், மாமச்சனை சேர்ந்து முடிவு பண்ணிக்கிறோம், நாடாரு, கவுண்டரு, வன்னியரு, தேவரு, செட்டியாரு, முதலியாருன்னு சொல்லி கடைசிக்கு நம்ம சமுதாய ரீதியாவது நாம வந்து ஒண்ணு சேர்ந்திருக்கிறோமானா இல்ல. ஏன்னு சொன்னா நம்மளுக்கு சமுதாய பற்று இருக்கு, அது நம்ம வீட்டுக்குள்ள மட்டும்தான் இருக்கு, அரசியலை நம்ம காட்ட மாட்டோம். அப்படி நாம ஒரு விழிப்புணர்வே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால இந்த தேசத்துல வேற்று மதத்தை சார்ந்தவங்களுடைய ஆதிக்கங்களும் அவர்கள் அவங்க நினைக்கிற மாதிரி அவங்க மத கோட்பாட்டின் அடிப்படையில் அவங்களுக்கு ஆதரவா சப்போர்ட்டா இருக்கிற மாதிரியான ஆட்சிகள் தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. அதனால நாமெல்லாம் ஒரு முடிவு பண்ணலாமா? வரக்கூடிய 2026 நாமெல்லாம் மேற்கொண்ட நம்மளுடைய கோயில்களுக்கு போகும்போது நாம ஒவ்வொருவரும் கூட எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், நம்மளுடைய இந்துக்களுக்கு எதிராக எந்த கட்சி இருக்கு, இந்துக்களுக்கு ஆதரவு எந்த கட்சி இருக்குது அப்படிங்கிற பத்தி நாம பேச ஆரம்பிக்கலாமா? இன்னும் இருக்கக்கூடிய 4-5 மாசம் இருக்கு. இந்த 4-5 மாசத்துக்குள்ள நாம எல்லாரும் யாருக்கு ஓட்டு போடணும் இந்துக்கள் இப்ப இருந்து நாம கோவில்கள்ல பேச ஆரம்பிக்கலாமா? நம்ம நம்ம வீடுகள்ல இந்துக்கள் யாருக்கு ஓட்டு போடணும் பேச ஆரம்பிக்கலாமா? இதைத்தான் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய முதல் அமைப்பாளரா, தமிழகத்தினுடைய அமைப்பாளராக இருந்த வீரத்துறை ராமகோபாலன்ஜி, இந்துவனுடைய நிறுவன தலைவர், அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, இந்து ஓட்டு வங்கியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாம கூட இப்ப இருந்து இதை பத்தியான விவாதங்கள் பண்ணலாம், பேசலாம், இதை பத்தி பேச ஆரம்பிக்கலாம். இந்துக்களே, வெற்றி நமது 2026 இந்துக்களுக்கும் ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த தமிழகத்தில் அமைய வேண்டும். நம்ம நம்ம குலதெய்வங்களை வேண்டிக் கொள்வோம். உங்களுக்கு எந்த குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தை பத்தியான கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.